உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூன் மாத rasi palangal. போன மாதம் பதினஞ்சாவதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு பிரம்மாண்ட கிரகங்களுடைய Peyarchi யை வந்து இனிதாக வரவேற்று உட்கார வச்சாச்சு. ஸோ வரக்கூடிய நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியெல்லாம் இருக்க போகுது, இந்த ஜூன் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியாக கிரக அமைப்பு வந்து உங்கள் ஒரு மாதத்தை இயக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கினிய ரிஷபராசினர்கள் எப்படி இருக்க போகுது இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட நான்கு பிரம்மாண்டமான கிரகங்களுடைய Peyarchi யில அப்படியே ஜாலியா ஜில்கானாவா இருக்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தா rishaba rasi தான். நாங்கள்லாம் அப்படியே எல்லா ஜோசியக்காரரும் கதறோ கதறும் கத்துறோம். நீங்க மட்டும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, வேஸ்ட்டு, போன மாசமே நடக்கல, இந்த மாசமா நடந்துற போது அப்படிலாம் உட்காந்து கமெண்ட் போட்டீங்கன்னா நீங்க கமெண்ட் மட்டும்தான் போட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். கிரகம் அது வேலையை பார்த்து இயங்கிட்டே இருக்கும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்பவர் மட்டும்தான் வசந்தத்தின் வாசல் படியில் நிற்பார்கள். உங்களுக்கான வாய்ப்பு இன்னுமே இந்த மாதிரி வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும். தயவு செஞ்சு முறையாக சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் தான் காத்திருக்கிறது அப்படின்றதுதான் உண்மை. முதல்ல என்ன தெரியுமா நடக்குது இந்த ஜூன் மாசம்? ரெண்டாம் இடத்துல தனக்காரகன் வந்து அமர்ந்துட்டார், அதுவே சூப்பர் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்தாவதுக்கு பத்துல ராகு, பதினொன்னுல சனி, நான்கில் கேது, இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல இந்த ஜூன் மாதம் ஆரம்பிக்கும் போது இயல்பா வந்து ஒரு கோட்டு இருக்கு, பத்தில் ஒரு பாவியாவது வேணும் அப்படின்னு. பத்தாம் இடத்துல ஒரு பாவி, அதுவும் ராகு மாதிரியான ஒரு ஆள்லாம் பத்துல இருக்கிறதுன்றது ஒரு என்ன சொல்றது, எல்லாத்துலயுமே ஒரு பிரம்மாண்டத்தை கொண்டு வந்து விட்டுரும். அதை பண்ணலாமா, இது பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணலாமான்னு யோசனை எல்லாம் சாதாரணமா வராது, வேற லெவல்ல தான் யோசிப்பீங்க. ஆளுமை பண்பு அதிகரிக்கும். இந்த தடவை என்ன ஆகும் அப்படின்னா நிறைய வந்து கான்ஃபிடென்ட் அதிகரிக்கும், ஆளுமை பண்பு அதிகரிக்கும், உங்க பேச்சுக்கான ஒரு மரியாதை கிடைக்கும், மதிப்பு உயரும். இது வரைக்கும் நீங்க சொல்றதை யாருமே கேட்காம இருந்தாங்கன்னா இனிமே நீ சொல்லு நான் கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றதை அடுத்தவங்க கேட்கக்கூடிய தன்மையில் உங்களுடைய அமைப்பு இயங்கப்படும். பதினொன்றாம் இடத்துல லாபத்துல வந்து சனி இருக்கும்போது பத்துல வந்து ராகு இருக்காரு. வேலை செஞ்சு அதன் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது இயல்பாகவே இருக்கு. நிறைய சமுதாயத்தோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மேலோங்க போகிறது. வண்டி வாகனம் மாத்தலாமா, செய்யலாமா, பழசை கொடுத்து புதுசு வாங்கலாமா அப்படின்ற மாதிரி நிறைய பழசை கொடுத்து புதுசு வாங்க போறீங்க. உங்ககிட்ட இருக்க பழைய பொருள் அடுத்தவரிடம் கொடுத்து விட்டு புதுசா வந்து ஒன்னை வாங்கி வச்சுக்க போறீங்க. நிறைய பேருக்கு இடம் மாற்றம், வண்டி மாற்றம், பொருள் மாற்றம் எல்லாமே நிகழ காத்திருக்கிறது. என்னதான் தங்கம் அவ்வளவு வித்தாலும் இதை போட்டு வேற வாங்கலாமாப்பா அப்படின்ற மாதிரி நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வரப்போகுது. நம்புங்க, சும்மா அதெல்லாம் வாங்க முடியாதுமா, நம்புனா எல்லாத்தையும் வாங்கலாம். நிறைய வந்து சேர்க்கை அப்படின்றது நிகழ்வதற்கான வாய்ப்பு. ஏன்னா சூரியனே ராசிக்கு மேல வந்து உட்கார்ந்துருக்காருங்க. நான்காம் வீட்டு அதிபதி ராசியில உட்கார்ந்து இருக்கிறதுன்றது சாதாரணமான விஷயமா?
உடைமைகள் சேரக்கூடிய இடம். அதுவும் சூரியன் மாதிரிலாம் அப்பா வழியில காசு வருது, அப்பா வீட்டு சொத்து வருது, அப்பா சும்மா அந்த பாக்கெட் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி வச்சுட்டு போறது. நிறைய முதலாளிகளிடம் ஒரு நல்ல பெயர் வாங்குதல், உங்ககிட்ட கொடுத்துட்டேன்ப்பா நீ பாத்துக்கோப்பா அப்படின்ற மாதிரி பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே சூரியன் போயிட்டு குருவோட சேர்ந்து இரண்டாம் இடத்தில் பயணிப்பார். நான்காம் அதிபதி ரெண்டுல பயணிச்சா கண்டிப்பா வீடு மனை வண்டி மாற்றம் நடந்தே தீர வேண்டும். இல்ல வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி மகிழணும், இல்ல வீட்டுல இருக்க ஏதாவது பொருளுக்கு ஒரு ரிப்பேர் பண்ணி ஆகணும். What ever it is, வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் இயங்கியே ஆக வேண்டும். குடும்பத்தில் தனம் வந்தே ஆக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் சிவராஜ யோகம் உங்களுக்கு இயல்பாக ஆக்டிவேட் ஆக போகும். ஸோ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இந்த ஒரு மாசம் ஃபுல்லா என்ன ஆகும்னா கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்கும், பொறுப்பு அதிகரிக்கும். ஒன்ன மாதிரி உண்டா ஒன்ன மாதிரி உண்டான்னு சொல்லிட்டு எல்லா ஃபைலையும் உங்ககிட்ட கட்டி உங்களை வந்து பார்க்க சொல்லுவாங்க. அதுல ஒரு கௌரவம் கொடுப்பாங்க. இது வரைக்கும் இல்லாம உங்களுடைய செயல்பாடு அடுத்தவர்கள் மெச்சும் வண்ணமாக இருக்கும். எப்பயுமே சுபகிரகங்கள் நம்ம மீது பார்வை செலுத்தும் போது நம்மளும் சுபத்துவமாக தான் ஆகி விடுவோன்றதுதான் உண்மை. அப்படியே அப்படியே கருப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு பார்லர்லாம் போயிட்டு ஃபவுண்டேஷன்லாம் போட்டால் எப்படி வெள்ளையாடுறாங்களோ அந்த மாதிரி ஒரு மாதிரி டார்க்கா இருக்கிற வாழ்க்கை இந்த சுபரோட லைட் போடும்போது அப்படியே ஜொலிக்க வேற மாதிரியான லெவல்ல இந்த தடவை ரிஷபராசிக்காரங்கள் இயங்க போகிறீர்கள் அப்படின்றதான் உண்மை. நிறைய குடும்பம் சார்ந்த ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள போகிறீர்கள். சில பேருக்கு அவங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் ஒரு மாதிரி இருந்தா ஜூன் மாதம் முதல் ஒரு பதினைந்து தேதிகள் லைட்டா ஒரு மாதிரி என்ன பண்றது, ஏன் எனக்கு இப்படிலாம் ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்றது மாதிரி யோசனை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா அவர் காலபுருஷனோட ஐந்தாம் அதிபதி வரையா, அவர் வந்து ராசியில உட்காரும் போது முதல் பதினைந்து யோசனை அப்படியே பலமா இருக்கும். யாராவது கூப்பிட்டா கூட ஆ வரேன் அப்படின்ற மாதிரியான தன்மையெல்லாம் வெளிப்படும். நிறைய யோசனை, நிறைய சிந்தனை, அதன் மூலமாக ஒரு செயல் வடிவம் பெறது. எப்பயுமே யோசிச்சுட்டு இருந்தா மட்டும் போதுமா, செயல் வடிவமாக்கணும்ல. அப்ப செயல் வடிவமாக்கி அதை வந்து ஒரு அணு ஒரு ஆதாயமாக மாற்றக்கூடிய தன்மையெல்லாம் உங்களை நோக்கி வரப்போகிறது. நிறைய பேரோட சப்போர்ட் கிடைக்க போகிறது, வெகுஜன தொடர்பு கிடைக்க போகிறது. ஸோ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஒரு மாதிரியான ஒரு நிறைவு, ஆனா அதே சமயம் ஒரு மாதிரியான ஒரு டென்ஷன். ஸோ ரெண்டுலையும் ஓட போறீங்க. அதான் சொல்லிட்டேனே, பொறுப்பு அதிகரிக்க போகுது, ஒன்ன மாதிரி உண்டா ஒன்ன மாதிரி உண்டான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வேலை கொடுக்க போறாங்க. சில சமயம் அப்படியே லைட்டா லைட்டா கொஞ்சம் ஏக்கம், பொறாமெல்லாம் வேண்டாம், நம்ம ஏக்கம்னு சொல்லிக்கலாம் தமிழ்ல, கொஞ்சம் ஏக்கம்லாம் எட்டி பார்க்கக்கூடிய அமைப்புல இருக்கு. இது முதல் பதினைந்து நாட்கள் தான். அடுத்த பதினைந்து நாட்கள் சூப்பரா இருக்கு. தனக்காரனோடு சேர்ந்து சூரியன் இயங்கும் போது என்ன ஆகுனா, யாரெல்லாம் சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் கமிஷன் ஏஜென்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து ஃபினான்ஸ்ல ஒர்க் பண்றீங்களோ, நிதி சார்ந்து யாரெல்லாம் ஒர்க் பண்றீங்களோ, பேங்கிங் ஃபீல்டில் யார், அவங்களுக்கு எல்லாம் சூப்பரான டைம் பீரியட். நிறைய ப்ரமோஷன் கிடைக்கிறது, நிறைய இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது, உங்களுடைய புதிய புதிய திட்டங்கள் மேலோங்குது. ஏன்னா மூன்றாம் இடமே திட்டம் தான். ஃபர்ஸ்ட் மூணாம் இடம்னா தைரிய வீரிய விஜயஸ்தானம், அடுத்த இடம் உங்களுடைய பிளானிங். ஸோ இது வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களோட ஒரு பிளாக்கேஜ் என்னன்னா, நல்லா சூப்பராக வந்து பிளான் போடுவாங்க, ஆனால் எக்ஸிக்யூட் பண்ணும்போது சொதப்பிடுவாங்க. அதுதான் ஐயோ பண்ணணும்னு நினச்சேன் ஆனால் மிஸ் பண்ணிட்டேனே மிஸ் பண்ணிட்டேனேன்னு ஓடிட்டே இருப்பாங்க. இந்த தடவை அதெல்லாம் இல்லாமல் எண்ணியது எண்ணியபடி ஈடேறக்கூடிய ஒரு மாதமாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படின்றது நிகழ காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
நிறைய சந்தோஷம் மேலோங்கக்கூடிய காலகட்டம். புதுசாக வீடு வாங்குவோம், புதுசாக மனை வாங்குவோம், வாடகை வீட்லேயே எத்தனை நாள் இருக்குது, சொந்த வீட்டுக்கு போவோம், இல்லை ஒரு காலடி நடமாவது நம்மளுடைய இடத்துல இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இடம் வாங்கி போடுவோம் அப்படின்ற மாதிரியான அமைப்புக்குள்ளெல்லாம் போய் வீட்டில் வந்து கலந்து ஆலோசனையெல்லாம் பண்ணுவீங்க. அதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்கு. நிறைய ரிஷபராசிக்காரங்களுடைய அம்மாவோட ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், உங்களுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா நான்காம் இடத்துல வந்து கேது, சுகஸ்தானத்துல கேது இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை கொடுத்துட்டே இருப்பாரு. இந்த பக்கம் குரு காசை கொடுத்துட்டே இருப்பாரு, இந்த பக்கம் கேது ஹாஸ்பிட்டலுக்கு அந்த காசை பிடுங்கிட்டே இருப்பாரு. ஸோ தானிக்கு தினி சரியாக தான் போக போகுது. அதனால கொஞ்சம் உடல்நிலையில் மட்டும் கண்டிப்பான அக்கறை ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் தேவைப்படக்கூடிய தன்மையாகத்தான் இருக்கிறது. எல்லாமே நல்லதா இருந்தாலும் கண்ணு படுற மாதிரி ஏதாவது நடக்கணும்ல. அப்ப ஆரோக்கியத்தில் அதீத அக்கறை தேவைப்படக்கூடிய காலமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படின்றது இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் ஏதோ ஒண்ணு உங்களை ப்ராப்ளம் படுத்திட்டே இருந்ததுன்னா அதெல்லாம் அப்படியே அதுவா விலகி ஒரு புதிய ஒரு விடியல் உங்களை நோக்கி வரக்கூடிய காலகட்டம். இப்ப பார்க்கும்போது அது பிரச்சனையே தெரியாது. புதுசா நிறைய ஃபார்ச்சூன் கிரியேட் ஆக போகுது, நிறைய லக்ஸைன் கிரியேட் ஆக போகுது, நிறைய வந்து நம்பிக்கை தரக்கூடிய மனிதர்களை பார்க்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு விடியல் அப்படின்றது உங்களுக்கு காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். உணவு பழக்கத்துல மட்டும் தயவு செஞ்சு கவனம் தேவை தேவை தேவை. வேற எதுல நீங்க வந்து கவனமா இருக்கீங்களோ இல்லை சாப்பாடு விஷயத்துல மட்டும் ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை அது கிரியேட் பண்ணி விட்டுரும். கொஞ்சம் இன்டேஷியம் ப்ராப்ளம், கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் இருக்குது, கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளத்தால் வயிற்றா வயிட்டே குத்தி குத்தி வலிக்கிற மாதிரியான சில வலி போகிறது, கொஞ்சம் ஹார்ட்ல பிரச்சனை வருது, இந்த மாதிரி குட்டி குட்டியா வர்றதுக்கான வாய்ப்பை வந்து இந்த சூரியனும் குருவும் சேரும்போது கால காலகட்டம் நிகழ்த்தி விடும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒற்றை தலைவலி இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். படுத்தா தூக்கம் வருது, ஆனா தூங்க விடாத அளவுக்கு ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ற மாதிரி வெறி உள்ள இருந்து வரும்போது தூக்கம் வர மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரியான தன்மையெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஸோ எப்படியாவது நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் வந்துடும். இது வரைக்கும் இல்லாம இந்த தடவை உங்களுக்காக எதுவும் வாங்கி கொள்ளாமல் அடுத்தவர்களுக்காக நீங்கள் செலவு செய்ய. யூஸ்வலி வந்து Rishabham எப்படின்னா முதல்ல தன்னை அலங்காரப்படுத்திகள், தன்னை பார்த்துக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அதீத ஆர்வம் காட்டுவார்கள். ஆனா இந்த தடவை உங்களுடைய அந்த விஷயம்லாம் அப்படியே சுருங்க போகுது. ஏன்னா குரு வரும்போது என்ன பண்ணா உங்களோட தேவையில்லாத செலவுகளை எல்லாம் கம்மி பண்ணிடுவார் அப்படியே. ஸோ தேவையில்லாம நீங்க பண்ணக்கூடிய செலவுகள் எல்லாமே அப்படியே தவிடுபடியாக போகுது. ராசிநாதன் பனிரெண்டில் இருத்தல் அப்படின்றது கொஞ்சம் சுப விரயத்தையும் எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டம் தான் இருக்கு. ஸோ விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். அதனால காசு கொஞ்சம் சுபத்தன்மை, யாருக்காவது கல்யாணத்துக்கு மொய் எழுதுறது, இல்லை காது குத்து மொய் எழுதுறது, கிரகப்பிரவேசத்துக்கு மொய் எழுதுறது, இந்த மாதிரி எதிர்பாராம அளவுக்கு சுப விரயங்கள் வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இந்த தடவை இருக்கு. அது பிள்ளைகளுக்கு செலவு பண்றது, ஒய்ஃபை கூட்டு போய் வந்து சந்தோஷப்படுத்துறேன்றதுக்காண்டி செலவு பண்றது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. மற்றபடி வந்து சூப்பரா இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. படிக்கிற குழந்தையாக இருந்தால் மிகச்சரியான மூளைத்தனம் இயங்க போகிறது. யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்களோ, யாரெல்லாம் அழகு கலை சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து வாக்கால் பிழைக்கும் தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் தொழில்நுட்ப கருவியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் ஐடி ஃபீல்டு இருக்கீங்களோ, எல்லா பேருக்கும் மிக சூப்பரான ஒரு டைம் பீரியடு. இது வரைக்கும் எல்லாம் திடீர்னு டிஎல் ஆகுறது, இது வரைக்கும் இல்லாமல் உங்களுக்கு கீழே இத்தனை நாளை வந்து ஒரு கேட்டே இருந்தீங்கன்னா அதுக்கான ஆட்களை கொடுக்கறதுன்ற மாதிரி ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த தடவை சூப்பரான டைம் பீரியடு இந்த ஜூன் மாதம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். யார் டே டு டே வேலை செய்கிறாங்கல்ல அவங்க எல்லாருக்கும் நல்லா காலம். எஸ்பெஷலி இந்த பூ விற்கிறவங்க, பால் விற்கிறவங்க, அவங்களுக்குலாம் வந்து வியாபாரம் நிறைய வாய்ப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. தினக்கூலி செய்பவர்களுக்கு சூப்பரான டைம் பீரியடு இந்த ஒரு வருஷமும் சூப்பரா இருக்கு. ஆனா இந்த ஜூன் மாசத்துல இருந்து அது அப்படியே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்றேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு கெடுதல் பலன் சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை, பேசுகிற வார்த்தையில் நிதானம் தேவை. இது மூணு மட்டும் கடைபிடிச்சிட்டிங்கன்னா போதும். இந்த ஜூன் மாதம் உங்களை யாரையும் அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ நல்லா இருக்க போகுது. ஓகே, என்ன பார்க்க போறீங்க இந்த ஜூன் மாதம் அப்படின்னா, நிறைய ரிஷபராசிக்காரர்கள் குதிரை பார்ப்பதற்கான நேரம். குதிரை பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க, நல்லா அந்த மாதிரி ஆஷ் கலர் குதிரை, ஆஷில் ஒரு மாதிரி பிளாக் கலர் குதிரை, இல்லை ப்ரௌன் கலர் குதிரை, வெள்ளை கலர் குதிரைலாம் உங்க கண்ணில் படுவதற்கான வாய்ப்பு அப்படியெல்லாம் பட்டது என்றால் பிரபஞ்சம் உங்களோடு இயங்கி கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நீங்க போற இடத்துல குதிரை இங்கே படம் வச்சிருக்கிறது, இல்லை மொபைல் திறந்தா குதிரை வர்றது, இல்லை டிவி ஆன் பண்ணா குதிரை வர்றது, ரோட்ல போகும்போது குதிரை பார்க்கறது மாதிரி நிறைய குதிரைகளோடு உங்களுடைய தொடர்பு இருக்கும்போது நிறைய ஹார்ட் ஸ்பீட்ல லைஃப் அப்படியே சேஞ்ச் ஆகுது. ஃபார்ச்சூன் உங்களை நோக்கி ஓடி வந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். சூப்பரா இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு தயவு செஞ்சு நெகட்டிவா போடவே போடாதீங்க. நீங்க கமெண்ட் போடுறனால எனக்கு ஒன்றும் கிடைக்க போறது இல்லை. நீங்க நல்லது நடக்கும் என்று நம்பும் போது நல்லது மட்டும்தான் நடக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கு அருள் புரிவதற்கு தயாராக இருக்கிறது. நீங்களும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று போடுங்கள், நல்லதே கண்டிப்பாக நடக்கும். சூப்பரா இருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு. என்ன தெய்வத்தை வழிபாடு செஞ்சா இந்த ஒரு மாத காலம் நீங்க சொல்றீங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உடம்பெல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்றீங்க, என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஏகச்சிறந்த மாற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. நரசிம்மர் வழியை பிடிச்சிக்கோங்க. நரசிம்மர் வழிபாடு இந்த தடவை ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை தரும். அதை தாண்டி மீனாட்சி அம்மனுடைய வழிபாடு, புதன் வீட்டுல குரு போய் உட்காந்துருக்கும் போது மீனாட்சியை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா போதும். மீனாட்சி மீனாட்சி அவளையே உச்சரிங்க. இந்த ஒரு வருஷமும் ரிஷபராசிக்காரங்க மீனாட்சியை உச்சரிக்க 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 மேன்மையோட உச்சத்துக்கு தான் போவீங்க. மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். முடியும்னா ஒரே ஒரு தடவை மதுரைக்கு போக முன்னாடி பாருல, பக்கத்துல ஏதாவது மீனாட்சி அம்மன் கோயில் இருந்தாலும் போயிட்டு வாங்க. போயிட்டு ஒரு முறை மல்லிகைப்பூ கொடுத்து அம்பாளை நமஸ்காரம் பண்ணிட்டு வர வர Sukran அழகாக இயங்க ஆரம்பித்துருவார். பணம் அப்படின்ற இடத்துல எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும்.